ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் shutterstock earning details பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்த் shutterstock earning details பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய பெஸ்ட் சேல்ஸ் என்னங்கிறத பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு $14 வந்து பார்த்தீங்கன்னா Contributor ஃபண்ட்லேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்மளுடைய last month top sale video கிளிப்லேருந்து பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய டாப் சேல்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான். இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $1.50 வந்து நமக்கு கிடச்சிருக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப் தான் நமக்கு சேல் ஆயிருக்கு. நம்மளுடைய டாப் சேலே $1.50னா அப்போ இந்த வீடியோ கிளிப் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணிவிடுங்க கைஸ். நம்மளுடைய bad sale வந்து shutterstockல இப்போ பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. நமக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் போய்கிட்டு இருக்குது. சேல்ஸ் டவுன்லேயே தான் இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து 2 கிளிப்பு சேல்ஸ் ஆயிருந்தது. அது பார்த்தீங்கன்னா அடுத்த கிளிப்பு வந்து இந்த கிளிப்பு தான் நமக்கு வந்து சேல் ஆயிருக்கு. ஈச் கிளிப்பு பார்த்தீங்கன்னா 25 சென்ட்ஸுக்கு தான் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் வந்து நமக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 25 சென்ட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு 4 கிளிப்பு தான் வந்து சேல் ஆகிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $2.50 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம் shutterstockல. அடுத்ததாக நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோ சேல்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் வந்து ஒரு $20 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து ஒரு 50 டவுன்லோட்ஸ் வந்து ஆயிருக்கு. டோட்டலாக நம்மளுடைய லாஸ்ட் மந்த்து shutterstock earnings பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு $26 தான் வந்து நம்ம லாஸ்ட் மந்தில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $81 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் shutterstock வர வர பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நமக்கு லோவில் தான் போய்கிட்டு இருக்குது சேல்ஸ் எல்லாம். பெட்டராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடாப் ஸ்டாக் வந்து நல்லாவே இருக்குது. shutterstockஐ விட அடாப் ஸ்டாக்கில் வந்து நல்லாவே சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு shutterstock இனியும் போக போக டவுனில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் அடாப் ஸ்டாக்னு டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது இன்கம் டீட்டெயில்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஏர்னிங்ஸ் நீங்கள் லாஸ்ட் மந்த் எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க shutterstockல அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதிகபட்சம் உங்களோட highest and lowest sales income எவ்வளோங்கிறதையும் mention பண்ணுங்கள்.